அப்படியே தூக்கி நம்மகிட்ட கொடுத்துடல. சூழல்களை அனுசரிச்சு மனிதர்களுடைய மனங்கள் பக்குவப்பட்டதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எல்லா அமலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்தான். இந்த ஜக்காத் என்பது மக்காவுல இருக்கிற வரைக்கும் கடமையாக்கப்படல. மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு ஏழ்மையிலிருந்து வருமான நிலைக்கு சஹாபாக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து ஏழைகள் ஒரு பக்கம் ஏழைகளாகவே போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான நிலையில்தான் ஜக்காத் என்கின்ற புரட்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கினான். ஜக்காத் என்பது நாம் நினைப்பது போன்று இஸ்லாம் சொல்லித் தந்த ஒரு கடமை மாத்திரமல்ல, அதை தாண்டி ஜக்காத் என்பது ஒரு பொருளாதார புரட்சியை இஸ்லாம் செய்து காமித்தது. அதற்கு முன்னால் வந்த எந்த ஆட்சியாளர்களும் செய்யாத, எந்த அரசர்களும் செய்யாத, எந்த மன்னரும் செய்யாத ஒரு புரட்சியை அல்லாஹ்வின் தூதர் செய்தார்கள் ஜக்காத்தின் மூலமாக. எப்போது இஸ்லாத்தில் ஜக்காத் கடமையாக்கப்பட்டதோ அன்றைக்கே மக்கா மதீனாவில் ஏழைகள் குறைக்கப்பட்டார்கள், ஏழைகள் இல்லாமல் போனார்கள். பசி இல்லாத மதீனா மக்கா உருவானது. மக்காவை சுற்றிய நகர்களில் பசி பட்டினியோடு வாழக்கூடியவர்கள் நாளுக்கு நாள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போனது. வறுமையிலிருந்தும் வட்டியிலிருந்தும் பாவத்திலிருந்தும் மனிதர்களை அகற்றுவதற்கு தான் ஜகாத் என்கின்ற ஒரு பொருளாதார புரட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காமித்தார்கள். இந்த ஜக்காத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கின்றான். அதுல அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காமிப்பான், ஜக்காத்தை ஒரு ஆள் கொடுக்க மாட்டேன்னு மறுத்தா, இல்ல என்கிட்ட பணம் இருக்குங்க, நான் சம்பாரிச்சது, நான் கண்ணு முழிச்சது, நான் பசியோட பட்டினியோட நல்லது புள்ள திங்காம வேர்வை சிந்தி உழைச்ச பணம் என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்க மாட்டேன்னு ஒரு ஆள் சொன்னால் அந்த ஜக்காத்தை ஒருவர் அவரிடத்திலிருந்து புடுங்கிக் கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான், ஹதீஸ் அல்ல, குர்ஆனின் வசனம். குது மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிமா வஸல்லி அலைஹிம். நபியே நாயகமே, ஒருவர் உங்களுக்கு இடத்திலே ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் குது மின் அம்வாலிஹிம், அவருடைய பொருளை நீங்கள் பிடித்து எடுத்து விடுங்கள். எதற்காக தெரியுமா? வ துதஹிருஹும், அவரை நீங்கள் தூய்மைப்படுத்துவதற்காக, வ துஸக்கீஹிம், அவரை மேன்மைப்படுத்துவதற்காக அவரிடத்திலிருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானாரை பார்த்து